நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, மகாளய அமாவாசை நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கக்கூடிய அல்லது உங்களுக்கெல்லாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த மகாளய அமாவாசை. பொதுவாக வருஷத்துக்கு 3 அமாவாசை, 12 அமாவாசை, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு அமாவாசை உண்டு. அதில் குறிப்பாக 3 அமாவாசை பெருசு. ஒன்று தை அமாவாசை, இன்னொன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று புரட்டாசி அமாவாசை. அதில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாவிஷ்ணுவுடைய விஷ்ணு பாதமே நேரடியாக விஷ்ணு பாதத்தில் கொண்டு போய் இங்கே பிண்டத்தை வைக்கிறதா அர்த்தம். இப்போ காசிக்கு போனவங்க, கயாவுக்கு போனவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த அனுபவங்கள் இருக்கும். அங்கே வந்து கயாவில் வந்து விஷ்ணு பாதம்னு ஒன்று இருக்கும். அது வந்து வைகுண்டத்தில் விஷ்ணு பாதத்தில் கொண்டு போய் பிண்டத்தை வச்சுட்டோம்னா அறிந்து அறியாமல் இருக்கக்கூடிய அத்தனையும் 21 தலைமுறைக்கும் அது கொண்டு போய் காப்பாற்றுமா. அதுதான் விஷ்ணு பாத பிண்டம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பாத பிண்டம் இந்த மாலை அமாவாசை செய்வீர்களே ஆனால், ஏன்னா அது மகாவிஷ்ணுவுக்கான மாதம், பெருமாளுக்குரிய மாதம். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இது மாலை அமாவாசை உங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கின்ற ஒரு அதிர்ஷ்டம். சாமி, அமாவாசைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் என்ன சாமி சம்பந்தம் இருக்குது? இதுதான் அறியாமையில் கேட்கக்கூடிய கேள்வி. ஏதாவது ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினா பரவாயில்ல, அல்லது பேங்க்கில் ஏதாவது லோன் கொடுத்தா பரவாயில்ல, அல்லது வேறு ஏதேனும் பிஸ்னஸ் அமைச்சதுன்னா பரவாயில்ல, ஏதாவது கமிஷன் வந்ததுன்னா பரவாயில்ல, இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். மாமியார் வீட்டில் வந்து 5 பவுன் நகை போட்டாங்கன்னா பரவாயில்ல, இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு சொல்லலாமே சாமி. மாலை அமாவாசையை போயிட்டு நீங்கள் அதிர்ஷ்டம்னு சொல்கிறீங்களே, எப்படி இது நம்ம நம்புறது? அப்படித்தான் நம்ம புத்தி வேலை செய்யும். ஒன்றுமே இல்லைங்க. வாழ்வியல், நம்மளுடைய அன்றாட வாழ்வில், உங்களுடைய நன்றாட வாழ்க்கையில் நிறைய காரிய தடைகள், செயல் தடைகள் ஏற்படுகிறதா? நிச்சயமாக இருக்குது இல்லையா? ட்ரபுள்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ எவ்வளோ பெரிய குடும்பமாக இருந்தாலும் நம்ம பார்த்துட்டோம், சதாம் ஹுசைன் அவரும் நல்லா ராஜாவாக இருந்த உலகத்தையே ஆட்டி படைச்சார். எல்லா நாடுகளுக்கும் செம்ம சொப்பனமாக இருந்தார். அவருக்கும் மரணம் நிகழ்ந்தது. அவருக்கும் எத்தனையோ மனைவிகள் இருந்தாங்க. ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்தார். அப்போ அவருக்கு கஷ்டம் இல்லாமல் இருந்ததா? அதே போல் பின்லேடன் இருந்தார். உலகத்தையே ஆட்டி படைச்சாங்க. அமெரிக்காவையே நடுநடுங்க வச்சாங்க. பேரை சொன்னாலே அதிர வச்சார். அவருக்கும் எப்பேற்பட்ட முடிவு வந்தது. அப்போ யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட பெரிய வாழ்க்கை வாழ்ந்தாலும், என்கிட்ட ஒரு 5000 கோடி இருக்குது சாமி, என்கிட்ட 5 லட்சம் கோடி இருக்குது சாமின்னு சொன்னாலும், அப்போ சாதாரண கடுமையான விவசாய பெருமக்களாக இருந்தால், நார்மல் விவசாய பெருமக்களாக இருந்தாலும், நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமாக தான் இருக்கேன், டெய்லி ஹாப்பி அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு என்ன காரணம்? அந்த துன்பத்துக்கு என்ன காரணம்னா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களுக்கு, ஒருத்தர் நல்லா இருக்கிறது திடீர்னு டவுன் ஆயிடுறது, அதெல்லாம் பாதாளத்து நாங்கள் ஒரு காலத்தில் நல்லா இருந்த சாமி இப்போ இப்படி ஆகிட்டோம், அவர் இருந்தவர்களும் அப்படி இருந்தது. அதெல்லாம் பிதிரு சாபங்கள், பிரேத சாபங்கள், துர்மரணங்கள், ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறது, எல்லாம் வந்து வேறு விதமாக இவங்களே சூசைட் பண்ணிக்கிறது, ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, விபத்துக்கள் இறக்கிறது, இதெல்லாம் துர்மரணங்கள். அப்போ இதெல்லாம் மாதிரிலாம் மரணங்கள் நடந்தால் வீடுகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக அப்படியே டவுன் ஆகிட்டே வந்துடும். அதெல்லாம் அந்த பிதிர் சாபங்கள் நீங்களைன்னு அர்த்தம். குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, புரியுதுங்களா? குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, திருமணம் ஆகாமல் இருக்கிறது, திருமணமாகி டிவோர்ஸ் ஆகிறது, அப்புறம் ரெண்டாவது திருமணம், அதுக்காக ரொம்ப நாள் காத்திருக்கிறது, திருமணமே ஆகாமல் உட்கார்ந்து இருக்கிறது, வம்சம் வளராமல் இருக்கிறது. நல்லா கணவன் மனைவி இருக்கும், அப்பா அம்மா வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க, அந்த மாதிரி பிதிர்கர்மா சேர்த்துக்கிறது. அப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பம் கஷ்டம்னாக்கா வருமானம் கடன் சுமை மட்டும் இல்லைங்க, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க, நல்லா உயர்ந்த குடும்பம் இப்படி இன்றைக்கி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியல சாமி, எவ்வளோ தான் நாங்களும் முன்னுக்கு வந்தாலும் வருமானம் வருது, ஆனால் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த முன்னோர்கள் வழிபாடு விடுபட்டது தான். இன்றைக்கி நிறைய அன்பர்கள் ஒரு குறிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். இன்றைக்கி நிறைய அன்பு சகோதர சகோதரிகள், நம்ம உடன் பிறந்தவர்கள் வேறு மதத்துக்கு மாறுறாங்க, கிறிஸ்டினாக மாறி போயிடுறாங்க. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் என்ன சொல்லிடுறாங்க, ஐயோ அங்கே போயே போகாத, அது சாத்தான், அங்கே போய் தொட்டுடாத அப்படிங்கிறாங்க, அது சொல்லவே கூடாது அப்படிங்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் நாமத்தை போட்டுன்னு ஜம்முன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வாங்க சார் தண்ணி தெளிச்சு ஒரு பொட்டு வைக்கலாம்னா, இல்லைங்க சார் நாங்கள் வேறு கோவில் போகிறோம். என்ன வேறு கோவில் போகிறோங்க? சர்ச்சுக்கு போகிறோம் நாங்கள். சார் நீங்கள் இங்கே எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க, எந்த சாமி வேணாலும் வழிபாடு பண்ணுங்க, நம்ம மதம் சொல்லுது. ஆனால் அவங்களுக்கு பயம், இங்கே போனால் திரும்ப வரமாட்டாங்கன்னு. அப்போ அந்த மாதிரி நம்ம அன்பு சகோதர சகோதரிகளை இடம் மாறி போகிற சமயத்தில் அவங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் விடுபடுவது, அவங்க மெயினாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் வழிபாடு விடுபடுவது, இதெல்லாம் தான் அடுத்த அடுத்த குடும்பங்களுக்கு, அந்த பங்காளி குடும்பங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? இவங்க கிறிஸ்டியனாக மாறி போயிடுறாங்க, இவங்க முன்னோர்கள் வழிபாடு செய்யலைன்னா இவங்க சுற்றி இருக்கக்கூடிய அங்கபங்காளி குடும்பங்கள்லாம் பாதிக்க ஏற்படுத்தும். அப்போது என்ன சொல்லுவாங்க, இவங்களா வந்து நம்மகிட்ட இல்லை சாமி அவங்க மாறிட்டாங்க சாமி, ஆனால் நாங்கள் மாறல சாமி, இப்போ அவங்களுக்கும் சேர்த்து பண்ணுங்க. அதுதான் புத்திசாலித்தனம். அப்போ ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மனிதனின் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் ஏற்ற இறக்கத்தை, வளர்ச்சியை, மகிழ்ச்சியை தீர்மானிப்பது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் முன்னோர்கள் வழிபாடு. இந்த முன்னோர்கள் வழிபாடு சிறப்பாக சரியாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். இதுக்கு தான் இவ்வளோ லாங்காக பேசிட்டு வந்திருக்கோம். அப்போ உங்கள் எல்லா துன்பத்துக்கும் காரணம் பிதுர்சாபங்கள், முன்னோருடைய வழிபாடு குறைவுகள்.
அப்போ உங்களுக்கு எது அதிர்ஷ்டம்னாக்கா, வர 21ஆம் தேதி மாலை அமாவாசை வருகிறது. அந்த மாலை அமாவாசை வழிபாடு செய்வீர்களே ஆனால் சிறப்பான முறையில் வெளியில் போய்ட்டு தர்ப்பணம் கொடுத்துடுவாங்க, பிண்டம் கரைச்சிட்டு வாங்க. பசுமாடெல்லாம் இன்றைக்கி பிஸியாக இருக்கும், காக்கா பூரா பிஸியாக இருக்கும், எந்த காக்காவும் வராது. வயிறு நிறைய சாப்பிட்டு அதை படுத்து தூங்கிட்டு இருக்கும். பசுமாடு பூரா வயிறு நிறைய அவுத்திக்கறியை சாப்பிட்டு உட்காந்துன்னு இருக்கும். உங்களால் முடிஞ்சது 4 பேருக்கு தயிர் சாதம், ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு கீரை வடை, ஒரு ஊறுகாய், அழகாக ஜம்முன்னு ஒரு பையில போட்டு கொடுங்க. ஒரு 21 பேருக்கு தயிர் சாதம் கண்டிப்பாக இருக்கணும், அதில் தாளிப்பு இருக்கணும், அதே போல் கீரை வடை இருக்கணும், ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கணும், ஒரு ஊறுகாய் பாக்கெட் இருக்கணும். இது ஒரு 21 பாக்கெட் வச்சுக்கோங்க. பசியில் இருக்கிறவனுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். அவன் உங்கள்கிட்ட வந்து கேட்கணும். பசி இருக்கிறவனுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் பிரியாணி வாங்கி கொடுத்தோ சாம்பார் சாதம் வாங்கி கொடுக்கறத விட வெறும் தயிர் சாதம் கொடுத்தா அவ்வளோ அது சிறப்பு. அப்போது அன்பு பக்தர்களே, இந்த மாலை அமாவாசை வழிபாடு முடிஞ்சால் வீட்டுக்கே கூட ஐயரை வர சொல்லி பிண்டம் வச்சு அந்த தர்ப்பணம் செய்து அந்த பிண்டத்துக்கு ஒரு ஆரத்தி காமிச்சு பேரம்பேத்திங்களோட உழுந்து கும்பிடணும். பேரம் பேத்தி இன்னும் யாரெல்லாம் இருக்காங்களோ, பெரியவங்க, சித்தப்பா பெரியப்பா யார் இருந்தாலும் அந்த பிண்டத்துக்கு விழுந்து கும்பிடுவீங்களே. ஆனால் சார் ஒன்றுமே இல்லைங்க, உங்கள் கஷ்டம் முன்னோர்கள் சாபமோ பிதிரு சாபமோ முன்னோர்களுடைய நல்லாசிகள் இருந்ததுன்னா ஒரு மனிதன் கஷ்டப்படவே மாட்டாங்க. இதுதாங்க ரகசியம். இதுக்கு அப்புறம் தாங்க மற்ற பரிகாரங்கள் எல்லாம். அப்போ முன்னோர்கள்ங்கிறது யாருங்க? நீங்கள் தான். புனர்ஜென்மால போன ஜென்மால செஞ்சுட்டு வந்து இந்த ஜென்மால அனுபவிக்கிறீங்க. அப்போ நீங்கள் செய்த தவறுகளுக்கான இதுதானே சார் பரிகாரம். புரியுதுங்களா? அப்போ இந்த மாலை அமாவாசை வழிபாடு என்பது அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்திருக்கிறது. 21ஆம் தேதி மாலை அமாவாசை அன்றைய தினம் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, பித்திருக்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் கேளுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எனி ஹெல்ப்பு நீங்கள் அங்கேயே இருங்க, ஆன்லைனில் பண்ணி வைக்கிறோமா செஞ்சு கொடுக்குறோம். இல்லை சாமி பணம் கட்டுற நீங்கள் செஞ்சுருங்களா அதையும் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் எந்த ஹெல்ப்பு கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். ஸோ மாலை அமாவாசை 21ஆம் தேதி தவறவே விடாதீர்கள். நீங்கள் மாற்று மதத்திற்கு சென்றாலும் கூட அப்போ கூட நீங்கள் விட்டுடாதீங்க. வந்து உங்கள் தாத்தா பாட்டிக்கு, உங்கள் முன்னோர்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு செஞ்சுட்டு போங்க. உங்கள் பார்த்தா உங்கள் குடும்பம் நீங்கள் நல்லா இருக்கலாம், உங்கள் பசங்க நல்லா இருக்கலாம். இதுதான் மிகப்பெரிய லாட்ரி யோகம். இந்த மாலை அமாவாசை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். நல்லதே நடக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு நன்மையை எடுத்து சொல்லியிருக்கிறேன். அதை கடைபிடிக்க வேண்டியது என் அன்பு பக்தர்களாகிய உங்களது கடமை. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.